இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சபரிமலை வித்தியாசமான ஒரு வழிபாட்டு ஸ்தலம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். உலகில் புனித பயணங்களில் வருடந்தோறும் சுமார் நாற்பது முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்களை கொண்டு மெக்காவிற்கு அடுத்தபடியாக அதிக பயன்படுத்தப்படுகின்ற இடம் சபரிமலை. சைவம் மற்றும் வைணவ பிரிவுகளின் ஒற்றுமை உருவமாக பார்க்கப்படுகின்ற புண்ணிய கோவில் சபரிமலை. மதுரையிலிருந்து தன் சொந்த அமைச்சர்களால் உயிருக்கு ஆபத்து என கருதி சென்ற ராஜசேகர பாண்டியன் திருவிதாங்கூர் மன்னனால் உதவப்பட்டு பந்தள தேசத்துக்கு மன்னனாக ஆட்சி செய்தான். அவனின் வளர்ப்பு மகனே ஐயப்பன். ராஜசேகர பாண்டியன் பம்பை நதிக்கரையில் வேட்டையாட சென்றபோது கண்டெடுத்த கடவுள் அவதாரமே குழந்தை மணிகண்டன் ஐயப்ப சுவாமி. பன்னெண்டு வயது வரை மணிகண்டன் மனித உருவமாக வளர்ந்து தன அவதார நோக்கம் முடிந்தவுடன் தியானம் செய்ய சென்ற இடமே இன்றைய சபரிமலை. பந்தள வம்சத்தை சார்ந்த நபர்கள் இன்றும் சபரிமலை செல்வதில்லை. தன் தந்தை ராஜசேகர பாண்டியன் சபரிமலை வந்தால் ஐயப்பன் எங்கு ஏந்து விடுவாரோ என்று அவர் கால்கள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அதனால்தான் அந்த ஐதீகம் இன்றும் கடைபிடிக்கப்படுகின்றது. பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் தன் வளர்ப்பு குழந்தை ஐயப்பனுக்காக செய்ததே திருவாபரண பெட்டி. இதில் தங்கத்தில் சிறிய வடிவில் புலி, யானை, வாள், மாலை போன்றவை உள்ளன. ஓலை சுவடிகளை இன்றும் காணலாம். ராஜசேகர பாண்டியன் தன் மனைவிக்கு வயிற்று வலி என்று சொல்லி புலியின் பாலை அடர்ந்த காட்டுக்குள் ஐயப்பனை கொண்டு வர சொன்னபோது இரண்டு முடிச்சுகளில் பாதுகாப்பிற்கு தேவையான பொருட்களை கொடுத்து அனுப்பியதே இன்று இருமுடியாக ஐயப்ப பக்தர்கள் பின்பற்றுகின்றனர். இந்தியாவில் கோவில் வளாகத்தில், அதாவது சன்னிதானத்தில் அரேபிய முஸ்லிம் வாவர் சுவாமியாக காட்சியளிப்பது சபரிமலையில் மட்டுமே. வாவர் ஐயப்பனின் நெருங்கிய நண்பர். இந்த சன்னதியின் பூஜை சடங்குகள் முஸ்லிம் அர்ச்சகர்களால் செய்விக்கப்படுகின்றது. மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டு. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற புகழ்பெற்ற கே ஜே யேசுதாஸ் பாடிய பாடலே நடை அடைப்பில் ஐயப்பன் உறங்குவதற்காக இசைக்கப்படுகின்றது. இந்த பாடலை எழுதியவர் கம்பங்குடி ஸ்ரீ குளத்து ஐயர். இவர் பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டம் Kallidaikurichi. Memory of the survey of Travancore and Cochin states என்ற ஆங்கிலேயர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலில் எழுதிய புத்தகத்தில் சபரிமலைக்கு செல்வோர் அப்போதே ஆண்டுதோறும் பதினைந்தாயிரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்போதைய மக்கள் தொகை தென் இந்தியாவில் அஞ்சு கோடிக்கு கீழ். பரசுராமரால் பிரசிட்டை பண்ணப்பட்ட ஐயப்ப சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தீ விபத்தில் சேதமடைந்தது. இன்று அந்த சிலை உருவாக்கப்பட்டு கோவில் மணியாக கொடிமரம் அருகே காட்சி தருகின்றது. தீ விபத்தை தொடர்ந்து சிலையை யார் செய்ய வேண்டும் என்ற தேவ பிரசன்ன குடு ஓலை முறைப்படி ஐயப்பன் சந்நிதியில் சீட்டு போட்டு பார்க்கப்பட்டது. அதில் மதுரை நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையும் பி டி ராஜனும் பெயர்கள் வந்தன. அவர்கள் வழங்கிய விக்கிரகத்தை தான் இன்றைக்கும் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சிலை கும்பகோணத்தில் அடுத்து சுவாமி மலையில் தேசிய விருது பெற்ற சிற்ப கலைஞர் ராமசாமி ஸ்தபதிகளால் செய்யப்பட்டது. விரத முறையில் உணவை உண்டு அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது சபரிமலை யாத்திரையில் மட்டுமே. மற்ற முறைகளில் விரதம் என்றால் உணவை உட்கொள்ளாமல் இருப்பது. ஏழை, பணக்காரர், ஜாதி, உயர் அதிகாரி, பாமரன் என பாகுபாடு அன்றி அனைவரையும் சாமியாக பார்ப்பதே சபரிமலையின் தனி சிறப்பு. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும் முறை சபரிமலை யாத்திரையில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒன்று. வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத கடுமையான விரத முறை. அடர்ந்த காட்டுக்குள் வனவிலங்குகள் தாக்கும் அபாயத்திற்கு மத்தியில் நடைப்பயணமாக அறுபது கிலோமீட்டர் செல்வது சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மட்டுமே. கேரளா கட்டுமான முறையையும் தமிழ்நாட்டின் சாஸ்தா வழிபாட்டையும் இணைத்து இரு மாநிலத்தின் ஒற்றுமை சின்னமாக இருப்பது சபரிமலை. மணிகண்டன் கல்வியை குருவிடம்தான் பயில வேண்டும் என்று ஆசைப்பட்ட ராஜசேகர பாண்டியன் ஆசையே இன்று குரு தத்துவமாக குருசாமியாக ஐயப்ப யாத்திரையில் இருக்கின்ற வழக்கம். தன்னை காண வேண்டுமெனில் குரு மூலமாக தான் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் ஐயப்பன். மற்ற கோயில்களைப் போல் தினமும் அல்லாமல் ஆண்டில் வெறும் நூத்தி இருபது நாட்களுக்கு குறைவாக நடை திறந்திருக்கும் இருக்கும் ஒரே கோவில் சபரிமலையே. சபரிமலை யாத்திரையை தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலப்படுத்தியவர் நவாப் ராஜா மாணிக்கம் பிள்ளை. பாடல்கள் மூலம் பிரபலப்படுத்தியவர் வீரமணி சோமு மற்றும் அவர் தம்பி கே வீரமணி. இன்று போல் அடர்ந்த காட்டில் சாலை ஓட்டல்கள் இல்லாத காலத்தில் தமிழக பக்தர்களுக்காக உணவு பேருந்து வசதியும் ஏற்படுத்தி குருவாக இருந்தவர் நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட புனலூர் தாத்தா சுப்பிரமணிய ஐயர். ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில் இருக்கும் வாவர் மசூதிக்கு சென்று வாவரை வணங்குவது வழக்கம். அதன் பிறகே பெரு வழியில் நுழைகின்றனர். எந்த இந்து கோவிலும் இல்லாத இந்த முறை சபரிமலையை தத்துவமாக காட்டுகிறது. சபரிமலைக்கு மற்ற கோயில்களைப் போல் குறிப்பிட்ட விரதத்திற்கு பிறகு கும்பாபிஷேகம் செய்கின்ற வழக்கம் இல்லை. ஆண்டுதோறும் வரும் பக்தர்களின் பக்தியாலும் அதன் சக்தி குறையாமல் ஒவ்வொரு வருடமும் அதன் சைத்தன்யம் கூடிக்கொண்டே செல்வதாக நம்பப்படுகிறது. பரசுராமரால் உருவாக்கப்பட்ட சிறிய ஆலயத்தை மாற்றி அமைத்து பதினெட்டு படிகளோடு உருவாக்கியவர் பந்தல் அரசர் ராஜசேகர் பாண்டியர். சபரிமலையில் மாளிகைப்புறத்து அம்மன் சன்னதி என்பது ஐயப்பன் வதம் செய்த பெண் மகிஷியின் தூய்மை வடிவமே. வதம் செய்த பிறகு ஐயப்பன் தன்னை மணந்து கொள்ள விருப்பம் சொன்னபோது என் அருகிலேயே நீ இருக்கலாம் என்றும், எப்போது என்னை பார்க்க ஒரு கன்னிசாமியாது வராமல் இருக்கிறாரோ அன்று உன்னை மணந்து கொள்கிறேன் என்று கூறியவன் பிரம்மச்சரியம் கொண்ட ஐயப்பன். அந்த மாளிகைப்புறத்து அம்மன் இன்றும் காத்து கொண்டிருக்கிறாள். ஆண்டு முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகின்றன. ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.